திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தின் எல்லை பகுதியிலே பணி செய்கிற இராணுவ வீரர்களுடைய பாதுகாப்பு ஒவ்வொரு நாளும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நம்முடைய பாதுகாப்பிற்காக தேசத்தின் எல்லை பகுதியிலே கடுமையான குளிர், வெயில் இவைகளை பொறுத்து கொண்டு நின்று நம்மை தன்னுடைய உயிரை பணயம் வைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிற அவர்களுக்காக, அவருடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தற்போது சமீப காலங்களாக இராணுவ வீரர்களுடைய தற்கொலை அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகிறது. அதுவும் CAPF மத்திய ஆயுத காவல் படையை சார்ந்த ஜவான்கள் தற்போது சமீப காலமாக தற்கொலை செய்து வருகிற செய்திகள் வெளியான வண்ணம் இருக்கிறதாக நம்முடைய உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. அந்த வகையிலே 55,000 வீரர்கள் அந்த பணியில் அமர்த்தப்பட்டவர்கள் தங்கள் பணியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார்கள் என்றும், மட்டுமல்ல சுமார் 730 ஜவான்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சகம் ஆதாரபூர்வமாக தெரிவித்திருக்கிறது. இப்படிப்பட்ட அதிர்ச்சிக்குரிய தகவல்களை நாம் கேள்விப்படும் பொழுது அவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அவர்களுடைய பாதுகாப்பும் சுகமும் ஒவ்வொரு நாளும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு வரும் பொழுது நம்முடைய தேசத்தின் வலிமை குறைந்து போகிறது என்று கூறக்கூடும். ஆகவே அவர்களுடைய சுகத்திற்காக, அவருடைய குடும்பத்தின் பாதுகாப்பிற்காக ஜெபிக்க வேண்டும். குறிப்பாக நீண்ட நேர பணி மற்றும் தூக்கமின்மை காரணமாக இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அவர்கள் தங்களை இடம் கொடுக்கிறார்கள் என்றும் அவர்களை குறித்த ஆய்வினை மேற்கொண்ட பணிக்குழு தெரிவித்திருக்கிறது. ஆகவே வரும் நாட்களிலே இராணுவ வீரர்களுக்கு தேவையான போதுமான ஓய்வு கொடுக்கப்படவும் அரசாங்கம் அதிலே இன்னும் முக்கியத்துவத்தை கொடுத்து செயல்படவும் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை குறித்த செய்தியை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். நீண்ட நேர பணி மற்றும் தூக்கமின்மையால் மத்திய ஆயுத காவல் படையில் பணியமர்த்தப்பட்ட ஜவான்கள் தற்கொலை செய்து கொள்வது மட்டுமல்ல, அவர்கள் பணி முடிவதற்குள் விருப்ப ஓய்வு பெறுகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு 730 ஜவான்கள் தற்கொலை செய்து கொண்டதாகவும் 55,000க்கும் மேற்பட்ட ஜவான்கள் ராஜினாமா செய்துள்ளனர் அல்லது VRS எடுத்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளது. தற்கொலைக்கான தனிப்பட்ட காரணங்கள் வாழ்க்கை துணை அல்லது குடும்ப உறுப்பினர்களின் மரணம், திருமண மோதல் அல்லது விவாகரத்து, நிதி சிக்கல்கள் மற்றும் குழந்தைகளுக்கு போதிய கல்வி வாய்ப்புகள் இல்லாமை ஆகியவை அடங்கும் என்று அறிக்கை கூறுகிறது. உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் கூறுகையில், இது போன்ற வழக்குகளை சமாளிக்க அதிகபட்ச பணியாளர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவதை உறுதி செய்கிறேன். மாநிலங்களவையில் பகிரப்பட்ட தரவுகளில் 42,797 ஜவான்கள் விடுப்பு கொள்கையை பயன்படுத்தியதாக தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு அக்டோபர் வரை 6,302 பணியாளர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் 100 நாட்கள் செலவிட்டனர். இந்த எண்ணிக்கை 2023இல் 8,636ஆகவும் 2021இல் 7,864ஆகவும் இருந்தது. ஆகவே இந்த காரியத்தை கருத்திலே மனது வைத்து இராணுவ வீரர்களுக்காக, அதுவும் மத்திய ஆயுத காவல் படைக்காக கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தின் எல்லை பகுதியிலே தங்களுடைய உயிரை பணயம் வைத்து அர்ப்பணிப்போடு செயல்படுகிற எங்களுடைய இராணுவ வீரர்களுக்காக, அவருடைய பாதுகாப்பிற்காக, சுகத்திற்காக, அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லை பகுதியிலே அவருடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படவும், பலவித காரணங்கள் நிமித்தமாக தற்கொலைக்கு நேராக கடந்து செல்கிற அவர்களுடைய மன ரீதியான உடல் ரீதியான போராட்டத்தை ஆண்டவரை நீங்கள் தடுத்து நிறுத்த நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு பக்கம் அதிகப்படியான குளிர், அதிகப்படியான வெப்பம் என்று சொல்லி ஆண்டவரே கால சீதோஷ்ண நிலையினால் உண்டாகிற சரீரத்தில் உண்டாகிற போராட்டங்கள் அல்லது பலவீனங்கள், இன்னொரு பக்கத்திலே குடும்பத்தினரை விட்டு தூரம் பிரிந்து பல ஆண்டுகள் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுகிற ஒரு சூழ்நிலை, இன்னொரு பக்கம் தூக்கம் இல்லாமல் நின்று கொண்டிருக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை, இவைகள் மத்தியிலே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற இவர்களுடைய பாதுகாப்பு, சுகம் ஆண்டவரை உறுதி செய்யப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். மன அழுத்தத்திற்குள்ளாக தள்ளப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே தகப்பனை மத்திய ஆயுத காவல் படையை சேர்ந்த வீரர்களும் ஆண்டவரே அந்த மனநிலையிலிருந்து திருப்பப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு தேவையான ஆண்டவரே ஓய்வு கொடுக்கப்படவும், அவர்களுடைய பணி நேரங்கள் மாற்றி அமைக்கப்படவும், அரசாங்கம் தொடர்ந்து அவருடைய பாதுகாப்பு சுகத்தை உறுதி செய்யவும், அவருடைய குடும்பங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் அவர்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.